Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் வழங்குவதில்லை. ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட்டு நம்ம வெள்ளிக்கிழமை எடுத்த லெவல்ஸ் என்ன, சரிங்களா? அதாவது நம்மளுக்கு திங்கக்கிழமை மார்க்கெட்டுக்கு, அதாவது இன்னைக்குள்ள மார்க்கெட்டுக்கு நம்ம வந்து வெள்ளிக்கிழமை வந்து லெவல்ஸ் எடுத்திருந்தோம். இண்டெக்ஸில் என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம், அதே மாதிரி ஆப்ஷன் பிரீமியத்தில் என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம் அப்படின்றது தெளிவாக பார்த்துட்டு நம்ம நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கு என்ன லெவல்ஸ் இருக்க போறாங்க அப்படின்றதையும் இன்னைக்கு வந்து தெளிவாக வந்து பார்த்துடலாம், சரிங்களா? அதாவது நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிஃப்டி எக்ஸ்பைரி அப்படின்றதுனால நம்ம எப்பவுமே என்ன செய்வோம் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் கண்டக்டோட லெவல்ஸ் தான் வந்து எடுப்போம். இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நிறைய பேர் கேட்டதுனால நம்ம கரண்ட் வீக், சரிங்களா, கரண்ட் வீக் எக்ஸ்பிரியோட லெவல்ஸ்லாம் என்ன இருக்கு அப்படின்றதையும் தெளிவாக பார்த்துட்டு அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக் கான்டெக்ட்க்கு உண்டான லெவல்ஸ் என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோல வந்து தெளிவாக வந்து பார்க்க போறோம், சரிங்களா? ஓகே ஓகே ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளிக்கிழமை என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம் அப்படின்னா, சிந்தட்டிக் ஃபியூச்சரா என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம் அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி அறுபது அப்படின்ற லெவலும், ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தாறாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தாறாயிரத்தி நூற்றி தொண்ணூறு அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம், சரிங்களா? ஸோ இதில் இன்னைக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த ரேஞ்ச் பக்கத்தில் நமக்கு என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகிறாங்க. மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா கீழே தான் வராங்க, அதாவது ஓப்பன் பிலோ வராங்க. ஓப்பன் பிலோ வந்து எது வரைக்கும் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எஸ் டூ வரைக்கும் தான் வராங்க, சரிங்களா? எஸ் டூக்கு கீழே வந்து என்ன செய்யல, இன்னைக்கு மார்க்கெட் வந்து வரல, சரிங்களா? இன்னைக்கு மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எஸ் ஒனுக்கு பிலோ ஓப்பன் ஆனாலுமே எஸ் டூக்கு கீழே வந்து மார்க்கெட் வந்து என்ன செய்யலைங்க, போகல. ஸோ அங்கேருந்து நம்மளுக்கு என்ன செஞ்சுட்டு ரிவர்ஸ்ல ஆயிட்டு மார்க்கெட், சரிங்களா? அந்த எஸ் டூக்கு கீழே நம்மளுக்கு போயிருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து லெவல்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ ஆனால் நம்மளுக்கு என்ன செய்யலைங்க, அந்த எஸ் டூக்கு கீழே போகல, சரிங்களா? இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து அகைன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எஸ் ஒனுக்கு மேலேயே வந்து என்ன செஞ்சுட்டாங்க, மார்க்கெட்ன்றது வந்துட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கு இந்த லெவலே வந்து யூஸ் பண்ணிக்கலாம், சரியா? ஸோ அதனால தான் நம்ம இன்னைக்கு என்ன செய்யலைங்க, லெவல்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணல. ஸோ நம்மளுக்கு எஸ் ஒன்லேருந்து சாரி எஸ் டூலேருந்து என்ன செய்றாங்க, எஸ் ஒன் போகிறாங்க. எஸ் ஒன்னையும் பிரேக் பண்ணி நம்மளுக்கு என்ன செய்றாங்க, மார்க்கெட் மேலே இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது அப்படின்ற லெவல் வரைக்கும் என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து வராங்க, சரியா? ஸோ இதுதான் நம்மளுக்கு இன்னைக்கு இண்டெக்ஸ்ல நடந்தது. அதாவது எஸ் டூலேருந்து நம்மளுக்கு சப்போர்ட் எடுத்து என்ன செய்றாங்க, இன்னைக்கு மார்க்கெட்டு ரிவர்ஸ்ல வந்து நல்லா கொடுத்துருந்தாங்க, ஓகேங்களா? நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் வரைக்கும் என்ன செஞ்சாங்க, இன்னைக்கு மார்க்கெட் வந்து வந்தாங்க, ஓகேங்களா? நல்லா ஒரு கேப் டவுன் மார்க்கெட் ஓ ஓப்பன் ஆனாலுமே நம்மளுக்கு இன்னைக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் வரைக்குமே என்ன செஞ்சிட்டாங்க, மார்க்கெட் வந்து வந்துட்டாங்க. ஓகே, ஸோ நம்ம ப்ரீமியத்தில் என்னாச்சு அப்படின்றதையும் தெளிவாக பார்த்துடலாம். ப்ரீமியத்தில் நம்ம என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மிட் லெவலில் நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா எழுபத்தி எட்டு அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி முப்பத்தெட்டு அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி எழுபத்தி மூணு அப்படின்ற லெவலும், ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி எட்டு அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முப்பத்தெட்டு அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தொம்போது அப்படின்ற லெவலும், எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பத்தொம்போது அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம், சரியா? ஸோ அதே மாதிரி நம்ம கா காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா என்ன லெவல் மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ஆறு அப்படின்ற லெவலும் நூற்றி அஞ்சு அப்படின்ற லெவலும் வந்து நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம், சரிங்களா?
ஸோ இதில் நம்ம இன்னைக்கு என்ன ஸ்ட்ரைக் எடுத்திருந்தோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்ற ஸ்ட்ரைக் வந்து நம்ம எடுத்திருந்தோம். சரிங்களா? ஓகே. ஸோ இதில் என்ன ஆயிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஸோ நம்மளுக்கு காலையில் ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் கேண்டில் பார்க்கும்போது நம்மளுக்கு கரெக்டாக இந்த ஐம்பத்தாறுலேருந்து சப்போர்ட் எடுத்து நம்மளுக்கு என்ன செய்றாங்க, புட் ஆப்ஷன் மேலே வராங்க. அதே மாதிரி நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி அஞ்சு அதுக்கு மேலே வந்து இல்லை, ஓப்பன் ஆகல. ஓப்பன் நம்மளுக்கு அந்த இடத்துல தான் கொடுக்குறாங்க. அங்கேருந்து நம்மளுக்கு என்ன செய்றாங்க, கீழே தான் வராங்க. சரிங்களா? கீழே வந்து நம்மளுக்கு ரெண்டு பேரும் வந்து என்ன செய்றாங்க, அங்கே மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணி நம்மளுக்கு புட் ஆப்ஷன் என்ன செய்றாங்க அப்படின்னா டாமினேட் ஆகி நம்மளுக்கு மிட் லெவலுக்கு மேலே வந்து என்ன செய்றாங்க, வந்துடுறாங்க. மிட் லெவலுக்கு மேலே வந்து என்ன செய்றாங்க, நம்மளுக்கு புட் ஆப்ஷன்ன்றது வந்துடுறாங்க. பட் ஆனால் கால் ஆப்ஷன் வந்து என்ன செய்றாங்க, நம்மளுக்கு கீழே போறாங்க. பட் ஆனால் இந்த ஐம்பத்தி ஆறு அப்படின்ற லெவலுக்கு கீழே வந்து போகல. ஸோ அங்கேயே வந்து என்ன செய்றாங்க, சப்போர்ட் எடுத்துட்டு அகைன் நம்மளுக்கு டாமினேட் பண்ணி கால் ஆப்ஷன் நம்மளுக்கு மிட் லெவலுக்கு மேலேயே வந்து என்ன செய்றாங்க, வந்துடுறாங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு அகைன் நம்மளுக்கு டாமினேட் பண்ணி என்ன செய்றாங்க, புட் ஆப்ஷனை டாமினேட் பண்ணி கால் ஆப்ஷன் மேலே வந்து வந்துடுறாங்க. ஓகே, நம்மளுக்கு பார்க்கும்பொழுது அகைன் நம்மளுக்கு டாமினேட் பண்ணி போயிட்டாங்க. பட் ஆனால் நம்மளுக்கு புட் ஆப்ஷன் என்ன பண்றாங்க, அகைன் நம்மளுக்கு இந்த ஐம்பத்தி ஆறு அப்படின்ற லெவலில் சப்போர்ட் எடுத்து அகைன் நம்மளுக்கு மீட்டிங் வந்து நடக்குதுங்க. சரிங்களா? மீட்டிங் நடக்குது, பட் டாமினேட் ஆகல. நம்மளுக்கு என்ன பண்றாங்க, அகைன் நம்மளுக்கு ரிவர்சல் கொடுத்து கால் ஆப்ஷன் மேலேயே வந்து போயிடுறாங்க. புட் ஆப்ஷன் அதே மாதிரி நம்மளுக்கு மீட் பண்ணிட்டு அகைன் நம்மளுக்கு என்ன செய்றாங்க, கீழே வந்து வந்துடுறாங்க. சரியா? நம்மளுக்கு இந்த ஐம்பத்தாறு அப்படின்ற லெவலையும் பிரேக் பண்ணிடுறாங்க. யாரு, நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து என்ன செய்றாங்க, பிரேக் பண்ணி கீழே வந்துடுறாங்க. நம்மளுக்கு அதே மாதிரி கால் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு மிட் லெவலுக்கு மேலே வந்து என்ன செய்றாங்க, நிலை பெறுறாங்க. ஓகேங்களா? ஓகே. ஸோ அதே மாதிரி தான் இங்கே வந்து என்ன செஞ்சிருக்கு, நடந்திருக்கு. ஸோ இவங்க வந்து நம்மளுக்கு கீழே வந்துடுறாங்க. அதே மாதிரி கால் ஆப்ஷன்றது நம்மளுக்கு மேலே மிட் லெவலுக்கு மேலே வந்து நிலைப்படுறாங்க. மிட் லெவல்லேருந்து நம்மளுக்கு எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எழுபத்தெட்டுலேருந்து நம்மளுக்கு நூற்றி அஞ்சு அப்படின்ற லெவல் வரைக்கும் என்ன செய்றாங்க, போகிறாங்க. ஸோ அதுக்கு மேலேயே வந்து என்ன செஞ்சிருக்காங்க, போயிருக்காங்க. நூற்றி இருபது அப்படின்ற லெவல் வரைக்கும் போயிருக்காங்க. ஸோ இங்கே வரைக்கும் இதுக்கு வரைக்கும் போயிருக்காங்க. பட் ஆனால் இதுக்கு மேலே ஏன் போகல அப்படிங்கும் பொழுது நம்மளுக்கு கரெக்டாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு புட் ஆப்ஷன்றது நம்மளுக்கு எஸ் ஒன் வந்து என்ன செய்றாங்க, ரீச் பண்றாங்க. சரிங்களா? எஸ் ஒன் வந்து நம்மளுக்கு ரீச் பண்றாங்க. எஸ் ஒன்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எஸ் டூ வராங்க. எஸ் டூ வந்து ரீச் பண்ணிடுறாங்க. எஸ் டூக்கு கீழே வந்து என்ன செய்யல, போகல. ஸோ எஸ் டூலேருந்து நம்மளுக்கு எஸ் ஒன் அகைன் நம்மளுக்கு எஸ் ஒன் வராங்க. ஸோ அகைன் நம்மளுக்கு என்ன செய்றாங்க, எஸ் டூ வந்து வராங்க புட் ஆப்ஷன். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்மளுக்கு என்ன செய்யலைங்க, இதுக்கு மேலே வந்து போகல. நம்மளுக்கு செகண்ட் ஹாஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு சைட்வேஸ் மார்க்கெட் மாதிரி போயிடுச்சு. ஃபுல்லாக ஒரு சைட்வேஸ் மார்க்கெட் மாதிரி என்ன செஞ்சுட்டாங்க, இன்னைக்கு செகண்ட் ஹாஃப்ல வந்து நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. சரியா? ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டும் தான் என்ன செஞ்சாங்க, ஒரு மூமெண்டம்ன்றது வந்தது. அதாவது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பத்தி ஆறுல இருந்து நம்மளுக்கு சப்போர்ட் எடுத்து நம்மளுக்கு கால் ஆப்ஷன் போனவங்க கரெக்டாக ஒரு நூத்தி இருபது அந்த ரேஞ்ச் வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு இன்னைக்கு மார்க்கெட் வந்து போயிருக்கிறாங்க. சரியா? நான் இப்போ இந்த புட் ஆப்ஷன் ஆஃப் பண்ணா உங்களுக்கு இன்னும் கிளியரா தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து என்ன செய்றாங்க, நம்மளுக்கு கீழே வராங்க, சப்போர்ட் எடுக்கிறாங்க. சப்போர்ட்லேருந்து நம்மளுக்கு என்ன செய்றாங்க, மேலே வந்து போறாங்க. ஒரு நூத்தி இருபது அப்படின்ற லெவல் வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க, இன்னைக்கு வந்து போயிருக்காங்க மார்க்கெட். சரிங்களா? ஓகே ஓகே. ஸோ இப்போ நம்ம நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கு என்ன லெவல்ஸ் இருக்க போறாங்க அப்படின்றதையும் தெளிவாக வந்து பார்த்துடலாம்.
ஓகே, ஸோ இப்போ இதில் நம்மளுக்கு எதில் வந்து டிஃப்ரெண்ட் கம்மியாக இருக்கிறாங்களோ அதை தான் நம்ம வந்து ஏடிஎம் ஸ்ட்ரைக்காக வந்து எடுப்போம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நெக்ஸ்ட் வீக் கான்டாக்ட். ஓகே, இது வந்து நம்மளுக்கு நெக்ஸ்ட் வீக் கான்டாக்ட் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இதில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது. சரிங்களா? அதில் தான் நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட் வந்து கம்மியாக இருக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, புட் ஆப்ஷன் வந்து நூற்றி முப்பது அப்படின்ற லெவல் வந்து இருக்காங்க. சரிங்களா? அப்போ இதில் தான் நமக்கு டிஃபரன்ஸ் கம்மி, இருபத்தாறாயிரத்தி ஐம்பது. சரிங்களா? அப்போ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இன்னைக்கு எல்லாமே வந்து சேர்க்கிறோம், எடுக்க போகிறோம். ஓகே, சரி. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு எடுக்கும் பொழுது சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலில் நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்காங்க அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி எழுபத்தொன்னு அப்படின்ற லெவலும், ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி ஒன்று அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தாறாயிரத்தி ஐம்பத்தி மூணு சாரி இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு அப்படின்ற லெவலும் வந்து வந்திருக்காங்க. ஸோ அதே போல் எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தொம்போது அப்படின்ற லெவலும் வந்து கிடைச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதே மாதிரி நம்மளுக்கு வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பிரீமியத்தில் வந்து பார்த்துக்கலாம். ஸோ பிரீமியத்தில் பார்க்கும் பொழுது இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரண்ட் வீக் எக்ஸ்பைரி. சரிங்களா? கரண்ட் வீக் எக்ஸ்பைரி எக்ஸ்பைரி வந்து நிறைய பேர் கேட்டிருந்ததுனால நம்ம என்ன செய்யறோம், அதோட லெவல்ஸ் வந்து இன்னைக்கு ஷேர் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ நம்மளுக்கு கரண்ட் வீக்ல ஏன் வந்து நம்ம கொடுக்கறது இல்லை அப்படின்னா நான் இந்த லெவல்ஸ் சொல்லி நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஏன் அப்படின்னு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மிட் லெவலாக வந்து ஐம்பத்தெட்டு அப்படின்ற லெவல் வந்து கிடச்சிருக்காங்க. ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு, ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி ஐம்பத்தி மூணு, ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி எண்பத்தி மூணு அப்படின்ற லெவல் வந்து வந்திருக்காங்க. சரியா? ஸோ அதே போல் எஸ் ஒன் எஸ் டூ பார்க்கலாம். So S one S two பார்க்கும்பொழுது எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதினாறு அப்படின்ற லெவலும், எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதினொன்று அப்படின்ற லெவலும் வந்து வந்திருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்ம ஏன் வந்து இது வந்து கரண்ட் வீக் எக்ஸ்பைரி வந்து அதோட லெவல் வந்து நம்ம கொடுக்கறது இல்லை அப்படின்னா நம்மளுக்கு இந்த லெவல் நம்மளுக்கு எதை வச்சு வருது அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு ஏடிஎம்மோட ஆவரேஜ். ஓகேங்களா? ஏடிஎம்மோட ஆவரேஜ் தான் நம்ம என்ன செய்யறோம், அதாவது இந்த இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது அப்படின்றது எடுத்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ இதோட கால் புட்டோட ஆவரேஜ் பிரைஸ் தான் நம்மளுக்கு என்னதுங்க அந்த ஐம்பத்தெட்டு அப்படின்றது வந்து வருது. சரிங்களா? ஸோ இப்போ அந்த ஐம்பத்தெட்டு வந்து நம்ம என்ன செய்யறோம், நாளைக்கு வந்து அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஜீரோ பண்ணணும். நாளைக்கு வந்து இந்த பிரீமியத்தை ஃபுல்லாமே வந்து என்ன செய்யணும், அவங்க வந்து கரைக்கணும், ஜீரோ பண்ணணும். அப்போ இந்த ஐம்பத்தெட்டு பாயிண்ட் வந்து என்ன செய்ய போகுது, நாளைக்கு வந்து ஜீரோ ஆக போகுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு மார்க்கெட் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத நீங்க வந்து பாருங்க. சரிங்களா? ஏன்னா கரண்ட் வீக்ல வந்து என்ன செய்யணும், இது கண்டிப்பா ஜீரோ ஆகணும். ஏன்னா நாளைக்கு எக்ஸ்பிரி அப்படிங்கும்பொழுது இந்த ஏடிஎம்மோட ஸ்ட்ரைக் வந்து என்ன செய்ய போகுதுங்க, ஜீரோ வந்து ஆக போகுது. சரிங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கு மார்க்கெட்ல வந்து அதிகமான டிகே வந்து என்ன செய்யும், நடக்கும். ஸோ அதனால தான் நம்ம என்ன செய்யலைங்க, இந்த லெவல்ஸ் வந்து கொடுக்கறது இல்லை. சரிங்களா? ஏன் அப்படின்னா நம்மளுக்கு டிகே ஆகும் பொழுது இந்த ஒரு லெவலை விட்டு அடுத்த லெவல், அடுத்த லெவலை விட்டு அதுக்கு அடுத்த லெவல் நம்மளுக்கு மார்க்கெட் வந்து போய்கிட்டே இருக்கும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவ்மெண்ட் பண்றது கம்மியாக தான் இருக்கும். ஒரு லெவல் அடையிறதுக்கே வந்து கம்மியாக இருக்கும். ஸோ கீழே இறங்குறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூணு லெவல் கிட்டே இறங்கிடுவாங்க. சரிங்களா? ஸோ அதனால தான் வந்து என்ன செய்யறது இல்லைங்க, நம்ம வந்து கரண்ட் வீக் எக்ஸ்பைரி வந்து கொடுக்கறது இல்லை. சரிங்களா? நீங்க செக் பண்ணி பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செக் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்க எப்படி இருந்தது அப்படின்னு. ஸோ நம்ம வந்து ரெகுலரா வந்து இந்த லெவல்ஸ் வந்து கொடுக்கறதுக்கான இதை வந்து பார்க்கலாம். சரிங்களா? செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. ஓகே, சரி, இப்போ நம்ம நெக்ஸ்ட் வீக், ஓகேங்களா, நெக்ஸ்ட் வீக்கோட இதுக்கு உண்டான லெவல்ஸ் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நெக்ஸ்ட் வீக், ஓகேங்களா, நெக்ஸ்ட் வீக் கான்டேட்டோட எக்ஸ்பிரியோட லெவல்ஸ். சரிங்களா? நம்ம மேக்ஸிமம் வந்து இதுதான் ஃபாலோ பண்ணணும், ஃபாலோ பண்ண போகிறோம். சரிங்களா? ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிட் லெவலாக நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்காங்க அப்படின்னா நூற்றி நாற்பது அப்படின்ற லெவலும், ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி தொண்ணூத்தாறு, ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி நாற்பத்தஞ்சு, ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்காங்க. அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொண்ணூத்தாறு அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எழுபத்தி ரெண்டு அப்படின்ற லெவலும், எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாற்பத்தெட்டு அப்படின்ற லெவலும் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, கிடைச்சிருக்காங்க. சரிங்களா? இந்த லெவல் வந்து நம்மளுக்கு எப்பவுமே சொல்றதாங்க, மாற போறது கிடையாது. மார்க்கெட் கேப் அப் ஆனாலும் சரி, கேப் டவுன் ஆனா கேப் டவுன் ஆனாலும் சரி, சரிங்களா, கேப் அப் ஆனாலும் சரி, கேப் டவுன் ஆனாலும் சரி, நம்மளுக்கு இந்த லெவல்ஸாக வந்து என்ன செய்ய போறாங்க, ஏற்க போறாங்க. ஓகேங்களா? மார்க்கெட் எங்க ஓப்பன் ஆகிறாங்கன்னு நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் கேண்டில் எங்க க்ளோசிங் வைக்கிறாங்கன்னு பார்த்துட்டு, ஸோ அதுல நம்மளுக்கு எங்க வந்து ஏடிஎம் ஸ்டேக் கிடைக்கிறாங்கன்னு பார்த்துட்டு நம்மளுக்கு என்ன செய்ய போறோம், அதுல வந்து இந்த லெவல்ஸ் வந்து என்ன செய்யலாங்க, யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. சரியா? நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்களா இருந்தீங்கன்னா ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல்ல இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.